Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் திறந்த மனத்துடன் செய்த துதி. அத்வைத மார்க்கத்தில் போக முடியாதவர்களுக்காக நம்முடைய ஆச்சாரியால் பக்தி மார்க்கத்தில் சக்தி மார்க்கத்தில் சௌந்தரிய லகரி பண்ணும்போது காஷ்மீர சைவத்தில் வரும் ஸ்பந்தம், அதில் மட்டும் இல்லாமல் மற்ற சைவ சம்பிரதாயங்களிலும் வரும் பசு பதி பாசம் முதலியவற்றையும் சொல்லி இருக்கிறார். கடைசி ஸ்லோகத்துக்கு முதல் ஸ்லோகத்தில் அம்பாளை பஜிப்பவன் பசு பாசப்பற்று அற்றுப்போய் பரமானந்த ரசத்தை சாஸ்வதமாக அனுபவிப்பான். க்ஷபீத பசு பாச வியதிகர என்கிறார். அம்பாள் ஸ்துதியானதால் பாராயணம் பண்ணும் அவளுடைய பக்தர்களுக்கு அவளிடமே அனன்யமான வேறு தெய்வத்தை நாடாத பக்தியை உண்டாக்கும் பொருட்டு அவளுடைய மகிமையை உச்சமாக காட்ட வேண்டும். அழகான கவிதையாக காவிய மரபுகளை மதித்து பண்ணிய கவிதையாக இதை பண்ண வேண்டும். ஸ்ரீ வித்யா தந்திர ரீதியிலும் அதற்கு போஷாக்கு கொடுக்க வேண்டும். இதிலே அத்வைதத்தை அழுத்தி சொல்லாவிட்டாலும் ஸ்ரீ வித்யைக்கும் அது உடன்பாடுதான் என்பதால் அங்கங்கே கோடி காட்ட வேண்டும். கவி மரபிலும் தத்துவ ரூபத்திலும் உள்ள விஷயங்கள் லோகத்திற்கான ஸ்திரீ தர்மத்திற்கு மாறான எண்ணங்களை பக்குவம் போதாதவர்களிடம் ஏற்படுத்த விடாமல் அங்கங்கே அந்த தர்மங்களையும் எடுத்து காட்ட வேண்டும் என்ற சங்கல்பத்தில் உண்டானதே சௌந்தரிய லகரி. ஆச்சாரியால் அப்படி சங்கல்பித்தார் என்று சொல்வதை விட அம்பாள் சங்கல்பித்து அந்தப்படி அவரை பாட பண்ணினாள் என்பதுதான் சரி. இப்போது சொன்ன நோக்கங்களை பேசிக்காக வைத்து கொண்டாலும் அதற்காக அவர் இப்படி இப்படித்தான் சொல்வது என்று ஒரே அடியாக கட்சி கட்டிக்கொண்டு பண்ணாமல் தம்முடைய ஆதாரமான அத்வைத அனுபூதியின் மேலே ஸ்ரீ வித்யா தந்திர ஞானத்தின் மேலே பக்தியும் கவிதா பிரதிபையும் எப்படி எப்படி பாவங்களை ரசங்களை பிரவாகமாக பெருக்க விட்டனவோ அப்படி வியாசில்லாமல் மனசை விசாலமாக திறந்து வைத்துக்கொண்டு ரொம்பவும் இயற்கையாக கொட்டிவிட்டார். லகரி என்றால் பிரவாகந்தானே, அது மேல் நோக்கி போக முடியாது. பாறைகளுக்கு இடுக்கில் மாட்டிக்கொண்டால் அதுகளை உடைக்க முடியாமல் தானே குறுக்கித்தான் ஓடும் என்பது போல சில கட்டுப்பாடுகள் இருந்தாலும் மற்றபடி இப்படி போகணும் அப்படி போகணும் என்று ரூல் போட்டுக்கொள்ளாமல் எப்படி சுவேச்சையாக போகிறதோ அப்படியே ஆச்சாரியால் பேசிக்கான சில கட்டுப்பாடுகள் தவிர மற்றபடி சிந்தனா சக்தி கல்பனா சக்தி போகிறபடி போகவிட்டு இந்த ஸ்துதியை பண்ணியிருக்கிறார். அதனால் அந்த பிரவாக போக்கில் பிற்காலத்தில் சைவ சித்தாந்தம், காஷ்மீர சைவம், விசிட்டாத்வைதம், துவைதம் என்றெல்லாம் நன்றாக இறுகி ரூபமான கொள்கைகளின் சில அம்சங்கள் கூட அலை பரப்பி கொண்டு வந்தபோது அவற்றையும் ஸ்லோகமாக பாடி கொடுத்து விட்டார். நான் இப்போது சொன்ன நாலைந்து மத சம்பிரதாயங்களும் தற்போது இருக்கும் ரூபத்தில் முழுசாக உருவானது ஆச்சாரியாளுக்கு பிற்காலத்தில்தான். அவற்றின் தலைமை ஆச்சாரியராக இப்போது நாம் சொல்கிறவர்கள் ஆச்சாரியாளுக்கு அப்புறம் வந்தவர்கள்தான். ஆச்சாரியாளுடைய அத்வைதத்தை நன்றாக குறிப்பிட்டுத்தான் அதற்கு மாறான சித்தாந்தங்களை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனாலும் கூட இந்த சம்பிரதாயங்களுடைய மூலமான கருத்துக்கள் ரொம்பவும் முன்காலத்திலிருந்தே இருந்து வந்திருக்கின்றன. அத்வைதமும் ஆச்சாரியாளுக்கு முன்பே இருந்ததுதான். ஆனால் அவர்தான் அதை சாங்கோபாங்கமான ஒரு சித்தாந்தமாக எடுத்து சொல்லி ஸ்தாபித்தது. இதே மாதிரிதான் இப்போது நாம் மற்ற சம்பிரதாயங்களின் பிரதான ஆச்சாரியார்களாக நினைப்பவர்களும் தங்களுக்கு முந்தியே இருந்த மூல கொள்கைகளைத்தான் நன்றாக ரூபம் பண்ணி ஒவ்வொரு மதமாக தந்திருக்கிறார்கள். சர்வஞரான நம்முடைய ஆச்சாரியால் அந்த மூல கொள்கைகள் எல்லாம் தெரிந்தவரானதால் இங்கே அவருடைய சிந்தனை போக்கில் அந்த தத்துவங்களும் அங்கங்கே கொஞ்சம் வந்திருக்கின்றன. கரையையும் உடைத்து கொண்டு பிரவாகம் பரவுவது போல் இந்த மனோபாவத்தின் உச்சத்தை தான் முதல் ஸ்லோகத்தில் பிரம்மம் ஸ்பந்தித்தற்காக சந்தோஷப்பட்டு கொண்டு அப்படி ஸ்பந்திக்க வைத்தவளை ஓஹோ என்று கொண்டாடி கொண்டு அவர் ஸ்தோத்திரிப்பதில் பார்க்கிறோம். அத்வைதப்படி அசையாமல் ஸ்தானு என்று பெயர் சொல்லும்படி பட்ட கட்டையாக சிவன் உட்கார்ந்திருக்கிற நிலைதான் சத்திய சத்தியம். நிர்குண பிரம்மம் என்று சொல்லும் நிலை, ஏகமாக அத்வைதமாக இருக்கிற நிலை. அதை மாயாசக்தி துவைத பிரபஞ்சமாக காட்டுகிறது. பிரம்மத்துக்குள்ளேயே அந்த மாயை இருந்து அதை ஸ்பந்திக்க செய்வதாக ஆச்சாரியால் சொன்ன அத்வைத சாஸ்திரத்தில் கிடையாது. வெளியிலே இருந்து மாயை பிரம்மத்தை அசைத்து துவைத பிரபஞ்சத்தை தோற்றுவிப்பதாக கூட அத்வைதத்தில் கிடையாது. அத்வைத பிரம்மம் அசையவே முடியாது. அது பாட்டுக்கு இருக்கிறபடி இருக்கும். அதன் ஆதாரத்தில் மட்டுமே மாயை ஜகத்தை கல்பித்து காட்டுகிறது என்றுதான் அத்வைத சாஸ்திரம் சொல்லும். அங்கே மாயையை கரித்துத்தான் கொட்டுவது. ஏனென்றால் நம்முடைய ஆத்மா என்பதும் அந்த நிர்குண பிரம்மமேதான். அதை நாம் தெரிந்து கொள்ள முடியாமல் மறைத்து திரோதானம் பண்ணி உடம்பையும் மனசையுமே நாம் என்று நினைத்து கொண்டு லோகத்தில் அவஸ்தைப்படுவதற்கு காரணம் மாயைதானே. அதனால் அதை கரித்து கொட்டுவது. அங்கே மாயை என்று கரித்து கொட்டிய சக்தியையே இங்கே மாயா என்று அடைமொழி போடாமல் சக்தி என்று கொண்டாடுகிறார். சிவனுடைய அசைவு முடிவில் துவைத பிரபஞ்ச சிருஷ்டிக்கே காரணமாவதால் இதை பண்ணுவிக்கும் சக்தி அத்வைதத்தில் சொன்ன மாயையாகத்தானே இருக்க வேண்டும். ஆனாலும் அதை போற்றி துதிக்கிறார். அத்வைதத்தில் நிர்குண பிரம்மமும் லோகத்தை மாயா சக்தியால் நிர்வாகம் பண்ணும் ஈஸ்வரனான சகுண பிரம்மமும் சம்பந்தப்படாதவை. ஏனென்றால் நிர்குண பிரம்மம் தான் தானாயிருப்பது தவிர எதனுடனும் சேர முடியாதது. அது பாட்டுக்கு இருக்கும், ஒருத்தர் வம்புக்கும் போகாது, அதனிடமும் யாரும் போய் வம்பு பண்ண முடியாது. எப்படி என்று எவராலும் சொல்லத் தெரியாத அதிசயமாக எப்படியோ ஒரு விதத்தில் மாயை அந்த நிர்குணத்தை துவைத பிரபஞ்சமாக காட்டுகிறது. சந்தியா கால மூட்டம் ஒரு கயிறை பாம்பாக காட்டுகிறதென்றால் கயிறு வாஸ்தவத்தில் ஏதாவது மாறுதலாக ஆச்சா என்ன? பாம்பு அதிலிருந்தே உண்டான தோற்றந்தான் என்றாலும் அந்த பாம்போடு கயிற்றுக்கு ஏதாவது சம்பந்தமுண்டா என்ன? ஆனால் இங்கே ஆச்சாரியால் பின்பற்றி காட்டும் சாக்தத்தில் மாயா சக்தி என்று பிரம்ம சம்பந்தமில்லாமல் ஏதோ ஒன்று இருப்பதாக இல்லை. அத்வைதத்திலே பிரம்ம சக்தி என்பதை முக்கியம் கொடுத்து சொல்வதே கிடையாது. இங்கே அதுதான் முக்கியம். பராசக்தி அம்பாள் என்பது அவளுடைய ஒரு ஆஸ்பெக்ட் தான் மாயா காரியம். அவளே மாயைக்கு நேரெதிரான ஞானமாகவும் இருக்கிற சித் சக்தி, இன்னும் கிரியாசக்தி, இச்சாசக்தி எல்லாமும் தான் நிர்குண பிரம்மத்தின் ஸ்தானத்தில் இருக்கும் சிவனோடு ஒன்றாக பிரிக்கவே முடியாமல் சம்பந்தப்பட்டிருப்பவள் அவள். சிவ சக்தி ஐக்கியம் இங்கே ரொம்ப முக்கியம். ஐக்கியம் என்றால் ஏதோ சேர்ந்திருப்பதில்லை, ஒன்றே என்கிற அளவுக்கு ஒட்டி போயிருப்பது. ஏகம் என்றால் ஒன்று அல்லவா? ஏகமாக இருக்கும் தன்மை ஐக்கியம். லலிதா சகஸ்ரநாமத்தை முடிக்கிற இடத்தில் அவளை சிவா என்று கூப்பிட்டுவிட்டு அடுத்தாற்போல சிவ சக்தி ஐக்கிய ரூபிணி என்று சொல்லி இருக்கிறது. இந்த சிவன் கிட்டத்தட்டத்தான் அத்வைத சாஸ்திர பிரம்மமாகையால் இவனையும் சேர்த்து கொண்டு சம்பந்தப்படுத்தி அசைத்துத்தான் அவள் தம்பதியாக பிரபஞ்ச சிருஷ்டி நிர்வாகாதிகளை பண்ணுவது. ஒரு சக்தி இருக்கிறதென்றால் அதற்கு ஆச்சரியமான ஒரு அடிப்படையும் இருக்கத்தானே வேண்டும். 10 வீசை எடை என்றால் அந்த சக்தி அந்த எடையுள்ள இரும்பு குண்டாகவோ வேறொன்றாகவோ தானே இருக்க வேண்டும். ஆச்சரியமில்லாமல் எப்படி எடை மட்டும் இருக்க முடியும்? வாசனை என்று ஒரு சக்தி இருக்கிறது, வர்ணம் என்று ஒரு சக்தி இருக்கிறது என்றால் புஷ்ப மாதிரி ஒரு ஆச்சரியத்தை சார்ந்துதானே அது இருக்க முடிகிறது. அந்த ஆச்சரியம் இல்லாமல் அது உண்டா?
அப்படி எல்லா சக்திக்கும் மூலமான பராசக்திக்கு அதனிடமிருந்து பிரிக்க முடியாத ஆச்சரியமாக இருப்பதே சிவமான பிரம்மம். அந்த சிவத்தின் எனர்ஜி தான் இந்த சக்தி என்கிற போது எப்படி பிரிப்பது? பாலிலிருந்து வெள்ளையை பிரி, பாலிலிருந்து அதன் ருசியை பிரி என்றால் முடியுமா? ஆகையால் சக்தி விலாசத்தால் என்ன பண்ணினாலும் அதிலே சிவனுந்தான் சேர்ந்து இருக்கிறான். கஷாயத்தின் உரைப்பை குறைப்பதற்காக பாலுடைய மதுரமான ருசியை சேர்க்க வேண்டும் என்றால் பாலிலிருந்து அந்த ருசியை மட்டும் பிரித்தெடுத்து சேர்க்க முடியுமா? சக்தி காரியம் அத்தனையிலும் சிவ சம்பந்தமில்லாமல் செய்ய முடியாது. ஜீவனுக்கு அம்பாள் அளிக்கிற மோட்சானுகிரகத்தில் அந்த ஜீவன் செயலே இல்லாத சாந்தம் மட்டுமேயான நிர்குண அத்வைத ஸ்திதியை அடைவதாகத்தான் ஸ்ரீவித்யை முதலான சில சாக்த தர்சனங்கள் காட்டுகின்றன. ஜீவாத்மா அப்படியானாலும் முழு முதல் மூலப்பொருள் என்பது சாந்தத்தோடு சக்தியும் சேர்ந்த தம்பதியாகவே அந்த தர்சனங்களில் இருக்கிறது. அந்த சக்தி தன் வீச்சு எத்தனை அற்புதமானதென்று தனக்குத்தானே பார்த்து கொண்டு ரசித்து ஆனந்தப்படுவதற்காகத்தான் துவைத பிரபஞ்சமாக விரிந்து கூத்தடிப்பது. மூலப்பொருளின் லீலானந்தத்திற்கே சிருஷ்டி என்பது. ஆனந்தப்படுவதற்காக சிருஷ்டி, லீலானந்தத்திற்காக சிருஷ்டி என்பது கூட அவ்வளவு சரியில்லை. ஆனந்தமடைவது என்ற காரணத்திற்காக அம்பாள் சிருஷ்டி பண்ணுகிறாள் என்றால் சிருஷ்டி பண்ணாமல் வெறுமனே இருக்கும்போது அவள் ஆனந்தமில்லை என்றாகிவிடுமே. சச்சிதானந்த ரூபிணியை அப்படி சொல்லலாமா? ஆகையால் ஆனந்தத்திற்காக சிருஷ்டி லீலை செய்கிறாள் என்பதை விட தன்னுடைய சுபாவமான ஆனந்தத்தினாலேயே இப்படி லீலை செய்கிறாள் என்பதே சரி. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம்.